Hi guys, welcome to my channel. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி day eight வந்து Zomato தான் ஓட்ட போகிறோம். Zomatoவில் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி ஃபுல் டே ஒர்க் பண்ணி பார்த்துடலாம். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆர்டரே வந்து மல்டி ஆர்டர் வந்துருச்சு. ஒன்று ரெண்டு ரெண்டு ஆர்டரும் இப்போ போய் நம்ம பிக் பண்ண போகிறோம். பிக் பண்ணிவிட்டு நம்ம இன்றைக்கி டோட்டலாக எவ்வளோ ஏர்ன் பண்ணுங்கிறத தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்.
Mister Sol, Mister Sol, Mister Sol, வெற்றி சொல்லும் கதை நான் தான்.
காய்ஸ், டே எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் டெலிவரி பண்ணியாச்சு. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஆர்டர் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ மார்னிங்லேருந்து ஒரே பேட் வைப்ரேஷனாக இருக்குது, மைண்டு ஃபுல்லாக டிப்ரெஷனாக இருக்குது காய்ஸ், ஒரே தலைவலியாக இருக்குது. ஸோ நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியல. இருந்தாலும் அந்த தலைவலியோட நம்மளோட இலக்கை அடைஞ்சே ஆகணும்னு சொல்லி தான் ஓடிட்டுருக்கேன். செகண்ட் ஆர்டர் வந்து இப்போ டெலிவரி பண்ண போகிறோம் காய்ஸ். இப்போ வரைக்கும் நம்ம ஃபோர் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம் காய்ஸ். ஃபோர்த் ஆர்டரில் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம லொக்கேஷன் ரீச்சர் கொடுக்கும்போது ஃபோன் அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. அது மறுபடியும் நான் கிளிக் பண்ணிட்டு இருக்கும்போது டெலிவரியும் ஆயிடுச்சு. ஸோ கஸ்டமர் கால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ இங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்து கஸ்டமர் கால்க்கெலாம் கூப்பிட்டேன். அவங்க ரீச் பண்ணுறதுக்குள்ளே இங்கே கஸ்டமரே வந்துட்டாங்க. வந்து நேம் சொன்னாங்க. நேம் சொல்லி அப்புறம் நான் தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இப்போ நம்ம அடுத்த ஆர்டர் எடுத்து போகலாம்.
ஃபோர்த் ஆர்டர் கொடுக்கும்போதே சரியான தண்ணி தாகம் காய்ஸ். வர வழியில் எங்கேயோ தண்ணி குடிக்கலான்னு பார்த்தேன். ஸோ இங்கே நமக்கு லெமன் ஜூஸ் கொடுத்தாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
Guys, fifth order sixth order ரெண்டுமே எடுத்தாச்சு. நம்ம இப்போ டெலிவரி பண்ண போகலாம். காய்ஸ், சிக்ஸ் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செவன்த் ஆர்டர் புக் பண்ணியிருக்கோம். எயித் ஆர்டரு, இது நைன்த் ஆர்டரு, இது ரெண்டையும் இப்போ டெலிவரி பண்ண போகிறோம். நம்ம நைன்த் ஆர்டர் டெலிவரி பண்ண போகிறோம். காய்ஸ், நம்ம ஃபைனலாக பத்து ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். Four hours thirty நிமிட்ஸ் work பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்னா அறுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கோம் ஃபோர் ஹவர்ஸ் தேர்ட்டி நிமிட்ஸில். நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் இல்லாத டைம்லலாம் ஆர்டர் ஏர்னிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
கைஸ், ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல் டே Zomato ஓட்டுறேன்னு சொன்னேன். ஸோ சாரி, என்னால் ஓட்ட முடியல, கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணேன், லோட் ஷேருங்கிற ஆப்பு. அது வந்து இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். கொஞ்சம் சிம்பிளாக தான் இருந்தது ஓப்பன் பண்ணுறது. யாருக்காவது ஓப்பன் பண்ணி தரணும், யாராவது ரிஜிஸ்டர் பண்ணணுன்னாலும் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கு என்ன எப்படிங்கிறத ஒரு ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன். ஸோ நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ லோட் ஷேர் எப்படி ஓட்ட போகிறோங்கிறத பற்றி நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வாட்ச் பண்ணுங்கள். மார்னிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஜொமேட்டோ ஓட்டி அறுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் ஏர்ன் பண்ணியிருந்தோம். அதோடு சேர்த்து இப்போ ஓட்ட போகிற லோட் ஷேர் எவ்வளோ ஏர்ன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் வீடியோ எண்டில் கிளியராக பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லோட் ஷேர் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இப்போ லாகினே பண்ணிட்டேன். எனக்கு வந்து இப்போ ஃபஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. இன்றைக்கி ஆஃப்டர்நூனுக்கு மேலே எவ்வளோ அதில் ஏர்ன் பண்ண போகிறோங்கிறத தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்தாச்சு கைஸ். லோட் ஷேர் ஆப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ டைம் சரியாக மூணு மணி ஆகுது. மூணு மணிக்கெலாம் நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்திருக்கோம். நான் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறேங்கிறத பார்க்கலாம், எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கிறேங்கிறதையும் பார்க்கலாம்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லோட் ஷேர் ஆப்பில் வந்து ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்து இப்போ நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட் ஆர்டருக்கு ஃபஸ்ட் ஆர்டருக்கு வந்து ஐம்பத்தி மூணு ரூபா கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
கைஸ், செகண்ட் ஆர்டர் எடுத்து வந்துருக்கேன், டெலிவரி பண்ண போகிறேன். எஃப் த்ரீ போட்டிருக்காங்க. ஃபோன் பண்ணேன், கஸ்டமர் எடுக்கவே இல்லை, கட் பண்ணுறாங்க. எஃப் த்ரீ என்ன ஃப்ளோர்னு கூட தெரில. ஓகே ஓகே, ஃபஸ்ட் ஃப்ளோர் தான். இப்போ டெலிவரி பண்ணிவிடுவேன். தேர்ட் ஆர்டர் எடுக்க ரெஸ்டாரண்ட் வந்துருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஃபுட் ரெடி ஆகலை. நாலு மணி ஆகுது. ஒன் ஹவரில் மூணாவது ஆர்டர் டெலிவரி பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு த்ரீ ஆர்டருக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணாங்கிறத பார்த்துடலாங்களா? இந்த ஆர்டருக்கு ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஆர்டரு வெயிட்டிங்கில் இருக்குது. ஃபோர்த் ஆர்டர் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஏர்னிங் எவ்வளோ பண்ணியிருக்கோம்னு பார்த்துடலாம். மூணு ஆர்டருக்கு ஒன் ஹவரில் ஒன் ஹவரில் த்ரீ ஆர்டர் பார்த்துருக்கோம். நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கோம்.
கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோர்த் ஆர்டர் புக் பண்ணியாச்சு.
கைஸ், இந்த ஆர்டரு பாருங்கள், fourth order three ninety meters தான் போட்டிருக்கு. பார்க்கலாம் இதுக்கு எவ்வளோ ஏர்னிங் வருதுன்னு. ஃபோர்த் ஆர்டருக்கு எவ்வளோ ஏர்னிங் வந்திருக்குன்னு பார்க்கலாமா? டூ நைன்டீன் மீட்டர்ஸ் தான் வந்தோம். நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க கைஸ், பரவாயில்லல, சூப்பர். ஃபிஃப்த் ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. இதுதான் கைஸ் ஃபிஃப்த் ஆர்டரோட ஏர்னிங். சிக்ஸ்த் ஆர்டர் எடுத்தாச்சு. இதுதான் கைஸ் சிக்ஸ்த் ஆர்டரோட ஏர்னிங். இதை கொடுத்தோன்னே பாருங்கள், இதில் என்ன பெனிஃபிட்னா அடுத்த ஆர்டர் எனக்கு முன்னாடியே வந்துருச்சு. இப்படி முன்னாடியே வரதுனால நம்ம போய் பிக்கப் பண்ணுற இடத்துல வெயிட் பண்ண தேவையில்ல. இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கிலலாம் பார்த்தீங்கன்னா போய் நம்மளை பத்து நிமிஷம் கால் மணி நேரம் உட்கார வச்சுருவாங்க. நமக்கு அந்த உட்கார்ற வேலையே இருக்கக்கூடாது. போனோமா எடுத்தோமா போனோமா எடுத்தோமா ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம லட்சியத்தை அடைய முடியும். ஸோ இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே ஓட்டுறேன், பார்க்கலாம் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறேன், எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குங்கிறத போக போக தெரிஞ்சுக்கலாம்.
கைஸ், இது பார்த்தீங்கன்னா eighth order. Ninth order pick பண்ண நம்ம மாலுக்கு வந்திருக்கோம் கைஸ். ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே நம்மளோட ஸ்டால் இருக்குது, அந்த கடை எங்கே இருக்குங்கிறத நம்ம தேடணும்.
கைஸ், இங்கே வந்து எங்கே நம்ம கடை இருக்குதுன்னே தெரியல, ஃபுல்லாக இருக்குது. ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு காய்ஸ். இது செஞ்சு இங்கெல்லாம் ஆர்டர் போடாதீங்க, என்னால் இந்த கடையெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ வண்டி எங்கே பார்க் பண்ணணும்னு தெரில. இவ்வளோ பெரிய பில்டிங்கில் நான் ஃபுல்லாக சுற்றிட்டே வந்துட்டேன். இங்கே பாருங்க, இப்போ என்னோடய வண்டி அந்த கடைசியில் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது? அங்கே போகணுங்க, அந்த கடைசி போகணுங்க. இங்கேருந்து நான் தேர்ட் ஃப்ளோர் ஸ்டெப்பு தான் இருந்தது. அங்கே வண்டி விட்ட இடத்துல இருந்து லிஃப்ட் எதுவுமே இல்லை. ஸ்டெப்பில் தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் போயிட்டு அங்கே போய் கடையில் சுற்றி சுற்றுன்னு சுற்றுறேன், உள்ளே ஃபுல்லாக சுற்றுறேன். சுற்றி அதுக்கப்புறம் மறுபடியும் ஒவ்வொரு இடமா கேட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்குது. கீழே வந்தால் பார்சல் எடுத்தாச்சு. எடுத்துட்டு போகிறதுக்கு எப்படி போகிறதுனே தெரில. மறுபடியும் மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக வெளியே வந்து வெளியே வந்து இப்போ அந்த என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்து நான் இங்கே போகணும், இன்னும் போகணும், இந்த கடைசி பில்டிங் வரைக்கும் போகணும். அங்கே போகணும், அந்த கடைசி போகணும். ஒரு வழியாக நைன்த் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பத்து ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஆர்டர் ஏர்னிங் மட்டும் நானூற்றி எழுபத்தேழு ரூபா நம்ம ஆர்டர் ஏர்ன் பண்ணியிருக்கோம். இன்சென்டிவ் வந்து பத்து ஆர்டருக்கு நூறுரூபா கொடுத்துருக்காங்க.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இருபதாவது ஆர்டர் வந்து டெலிவரி பண்ண போகிறோம். ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம டுவெண்ட்டி ஆர்டர்ஸ்க்கு நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். டுவெண்ட்டி ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பே மட்டும் ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இன்சென்டிவ் இரநூறுவா கொடுத்துருக்காங்க. கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்கள் நீங்களே. ஸோ இது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. த்ரீ ஓ கிளாக்லேருந்து நம்ம ஏர்ன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக பன்னெண்டு மணி ஆக போகுது. பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம ஆயரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். அந்த இரநூறுபா பெட்ரோலுக்குன்னு வச்சுக்கிட்டா கூட ஆயரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நூற்றம்பது ரூபா பெட்ரோல் கூட யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னு சொல்லுங்கள், அவங்க வந்து ஆர்டரு டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் கொடுத்தாங்க. ரெண்டு கிலோமீட்ரு மீறி போனால் ஒரு த்ரீ கிலோமீட்டருக்குள்ளே தான் பக்கம் பக்கமாக தான் கொடுத்தாங்க. அதில் ஒரு நூற்றம்பது ரூபா பெட்ரோல் கூட இந்த இருபது ஆர்டருக்கு நம்ம நம்ம ஓட்டியிருக்க மாட்டோம். ஸோ நம்ம இன்னும் வந்து முப்பது ஆர்டர் நாற்பது ஆர்டர் பார்க்கலாம். ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா நம்ம பெட்ரோல் போட்டாலே போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டோங்க. ஃபஸ்ட் ஆர்டர் வந்து வீட்டிலேருந்து லாகின் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக ஆர்டர் லாஸ்ட் ஆர்டர்லாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இரு இருபதாவது ஆர்டர் வந்து நம்ம வீட்டுக்கிட்டே வந்துருச்சு. நமக்கு வந்து இன்னொரு ஆர்டரு வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம அந்த ஆர்டரையும் போய் பார்க்கணும். ஸோ மார்னிங் ஓட்டின ஜொமேட்டோவில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் ஏர்ன் பண்ணியிருந்தோம். அது அப்புறம் ரோட் ஷேர் ஆப்பில் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருந்தனோ அதையும் நம்ம ப்ளஸ் பண்ணி ஓவராலாக வீடியோ எண்டில் பார்க்கலாம்.
காய்ஸ், நம்ம ஃபைனலாக டுவெண்ட்டி ஒன் ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கோம். மார்னிங் ஜொமேட்டோவில் அறுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ப்ளஸ் பண்ணோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் இன்றைக்கி டே எயிட்டோட ஏர்னிங். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் மைனஸ் பண்ணோம். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு இரநூறு, மறுபடியும் ஈவினிங் ஒரு நூறுரூபாய்க்கு அடித்தேன். மொத்தமாக முந்நூறுரூபா மைனஸ் பண்ணோம்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. இதுதான் டே எயிட்டோட profit. So last seven days வரைக்கும் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய் ஏர்ன் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ப்ளஸ் பண்ணோம்னா பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இது தாங்க day eight வரைக்கும் நம்ம ஃபைனலாக ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ காய்ஸ், உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் நம்மளோட சேனலோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்கள் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி ஏர்ன் பண்ணணும், ஆப் ஓப்பன் பண்ணணும், அதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு தெரியலனாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக சொல்யூஷன் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய ஆப்ஸ் இருக்குது. Swiggy, Zomato, Zepto, Blinkit, Loadshare, Shadowfax, Rapido, Big Basket, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. எதுனாலும் நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட பிரச்சனை என்னென்னு நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க. நான் கம்பல்சரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Tata, bye bye guys.